இன்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம்.
வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
பியாஸ் ஹாரிஸ்,
அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் பயணித்த ஏர் இந்தியா விமானம் இந்தியாவின் அகமதாபாத்தில் விபத்து. ஒருவர் உயிர் தப்பியதாக இந்திய ஊடகங்கள் அறிவிப்பு.
Could be seen billowing from the wreckage. At least two hundred forty-two people were.
ஐக்கிய மக்கள் சக்தி, மொட்டு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி ஆகியன கூட்டணியாக ஒன்றிணைவு. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதே நோக்கம் என அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினர் அல்துமுல்லவில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு. உபதவிசாளராகவும் நியமனம். கூட்டணியில் குழப்பம். தேசிய மக்கள் சக்தி கொழும்பில் ஆட்சி அமைப்பது உறுதி. லால் காந்த அறிவிப்பு. முறிகள் கொடுக்கல் வாங்கல் விசாரணை எங்கே? மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு அதிகாரியை மன்றில் ஆஜராகுமாறு உத்தரவு.
முழு உலகையும் சோகத்துக்குள்ளாக்கியுள்ள ஒரு செய்தியுடன் இன்றைய பிரதான செய்தியை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்துக்கு அருகில் இன்று பிற்பகல் விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்த எவரும் உயிர் தப்பவில்லை என குறித்த பிரதேசத்தின் போலீஸ் தலைமை அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஏபி செய்தி சேவை செய்தி வெளியிட்டுள்ளது. இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் மற்றும் பணியாளர்களோடு இந்தியாவின் அகமதாபாத்திலிருந்து லண்டனின் கெட்விக் நோக்கி பயணத்தை ஆரம்பித்த இந்த விமானம் சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் இந்த விபத்தில் ஒருவர் உயிர் தப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் இன்று மாலை செய்தி வெளியிட்டுள்ளது.
पूरे ही गए होंगे।
பகல் ஒன்று முப்பத்தி எட்டு அளவில் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து பயணத்தை ஆரம்பித்த Air India A I one seven one ரக விமானமே இது. விமானம் பயணத்தை ஆரம்பித்த சில நொடிகளில் மோதி தீப்பிடித்து எரிந்த காட்சிகளே இவை.
அகமதாபாத்திலிருந்து லண்டனின் கட்விக் விமான நிலையத்துக்கு பயணித்துக் கொண்டிருந்த போது எண்ணூற்று இருபத்தைந்து அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது விமானம் விபத்துக்குள்ளானது. பயணத்தை ஆரம்பித்த விமானத்தால் அதிக உயரத்தை அடைய முடியவில்லை. சில நிமிடங்களில் விமானி கட்டுப்பாட்டு அறைக்கு எச்சரிக்கை செய்தியை அனுப்பியுள்ளார். Boeing seven eight seven eight Dreamliner விமானம் வைத்தியர்கள் வசிக்கும் தொடர்மாடி குடியிருப்பு வளாகம் உள்ளிட்ட கட்டடங்கள் நிறைந்த மக்கள் வசிக்கும் பகுதியில் மோதியது. விமானத்தில் இருநூற்று முப்பது பயணிகளும் பன்னிரண்டு பணியாளர்களும் இருந்துள்ளனர். ஏர் இந்தியா நிறுவனம் விபத்து தொடர்பில் அறிக்கையொன்றை விடுத்துள்ளது. அகமதாபாத்திலிருந்து லண்டனின் கட்விக் நோக்கி பயணித்த A I one seven one என்ற விமானம் விபத்துக்குள்ளானதை ஏர் இந்தியா நிறுவனம் உறுதிப்படுத்துகின்றது. விமானம் பகல் ஒன்று முப்பத்தெட்டு அளவில் அகமதாபாத்தில் இருந்து பயணத்தை ஆரம்பித்தது. பயணிகள் உள்ளிட்ட இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் Boeing seven eight seven eight விமானத்தில் பயணம் செய்தனர். அதில் நூற்று அறுபத்தொன்பது பேர் இந்திய பிரஜைகள், ஐம்பத்து மூன்று பேர் பிரித்தானிய பிரஜைகள், ஒரு கனடிய பிரஜையும் ஏழு போர்த்துக்கல் பிரஜைகளும் அதில் அடங்குகின்றனர். டாடா நிறுவனத்தின் கிளை நிறுவனமே ஏர் இந்தியா நிறுவனம். விமான விபத்து தொடர்பில் ஏர் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் என் சந்திரசேகரன் கவலை வெளியிட்டுள்ளார்.
பாதிக்கப்பட்ட அனைத்து தனிநபர்களையும் அவர்களது குடும்பத்தையும் ஆதரிப்பதே எமது முதன்மையான நோக்கமாகும். அவசரகால மீட்புக் குழுக்களுக்கு உதவுவதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் எம்மால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றோம். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எமக்கு கிடைத்தவுடன் புதிய தகவல்களை அறிவிப்போம். அவசர மத்திய நிலையமும் செயற்பாட்டிலேயே இருக்கிறது. தகவல்களை தேடும் குடும்பங்களுக்காக ஒரு ஆதரவு குழுவும் செயற்படுகிறது.
விபத்து இடம்பெற்றவுடனேயே தேவையான பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி நிவாரணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய மத்திய தொழிற்துறை அமைச்சு தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. தீப்பிடித்து எரியும் விமானத்தை அணைக்கும் பணியில் மீட்புக் குழுவினர் உடனடியாக ஈடுபட்டதுடன் காயமடைந்தவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். விமான விபத்துக்கான காரணம் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. நீண்ட தூரம் பயணிக்கும் விமானம் என்பதால் அதன் எண்ணெய் தாங்கிகள் முழுமையாக நிரப்பப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமான நிலையத்திலிருந்து விமானம் பறக்க ஆரம்பித்தாலும் அதனை மேலும் உயர்த்த முடியாமற் போயுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
குஜராத் பிராந்தியத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய ரூபானியும் இந்த விமானத்தில் இருந்துள்ளார். மருத்துவ மாணவர்கள் தங்கியிருந்த விடுதியின் மீதே விமானம் வீழ்ந்துள்ளது. அங்கிருந்த ஐந்து மருத்துவ மாணவர்கள் சம்பவத்தில் உயிரிழந்ததாக என் டி டிவி செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் ஆகியோர் சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். சம்பவம் வருத்தமளிக்கின்றது. நான் தனிப்பட்ட முறையில் இந்த விடயங்களை கண்காணித்து வருவதுடன் அனைத்து விமான சேவை மற்றும் அவசர சேவை நிறுவனங்களுக்கு விரைவில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஆலோசனை வழங்கியுள்ளேன்.
சம்பவம் தொடர்பில் நான் அதிக கவனம் செலுத்தியுள்ளேன். இந்த துயரமான சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்துடன் நான் உள்ளேன்.
இதேவேளை அகமதாபாத் விமான விபத்து தொடர்பில் தான் மிகுந்த கவலையடைந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விமானத்தில் பயணித்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் தனது இரங்கலை தெரிவிப்பதாகவும் இந்த சோகமான தருணத்தில் இலங்கை மக்கள் இந்தியாவுடன் இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டின் மேலும் சில அமைச்சர்களை இன்று சந்திக்கவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனி வெளிவிவகார அமைச்சர் டாக்டர் ஜொஹான் வொரஃபுலையும் நேற்று சந்தித்தார்.
அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு, தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டு ஜனாதிபதி பிராங்க் வோல்டர் ஸ்டைன்மேயரை இன்று சந்தித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான நீண்ட கால உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் தொழிற்பயிற்சி, சுற்றுலா துறைகளின் ஒத்துழைப்பு மேம்படுத்தல் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி நேற்று முன்தினம் இரவு ஜெர்மனிக்கு பயணமானார்.
சி ஆஃப் Sri Lanka வின் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்கரை மற்றும் நாட்டின் மேலும் பல கடற்பிராந்தியங்களில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் கரையொதுங்கியுள்ளன. இந்த கழிவுப் பொருட்கள் இந்தியாவின் கேரளா கடற்பிராந்தியத்தில் மூழ்கிய எம்எஸ்சி எல்சா த்ரீ கப்பலின் சிதைவுகள் என கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவிக்கின்றது.
சி ஆஃப் Sri Lanka வின் யாழ்ப்பாணம், நெடுந்தீவு, நைனாதீவு மற்றும் மன்னார் கடற்கரைகளில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் கரை ஒதுங்கியுள்ளன. கிளிநொச்சி, சிலாபம் கடற்கரைகளிலும் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் கரை ஒதுங்கியுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
ඊයේ අපි දකිනවා අපේ ඩෙල්ෆ් සහ යාපනයේ මුහුදු තීරයේ ප්ලාස්ටික් පෙලට්ස්, මේ නැවේ තිබිච්ච ප්ලාස්ටික් පෙලට්ස් මේ වෙනකොට අපේ වෙරළ තීරයන්ට ඇවිත් තියෙනවා කියන එක.
நெடுந்தீவு யாழ் கடற்கரைகளில் அந்த கப்பலில் இருந்த பிளாஸ்டிக் துகள்கள் நேற்று கரையொதுங்கியுள்ளன. கடும் காற்றினால் கடல் சீற்றம் அதிகரித்தமையினால் பிளாஸ்டிக் துகள்கள் எமது நாட்டின் கடற்கரைகளில் கரையொதுங்கியிருக்கலாம்.
දැඩි සුළං සහිත මුහුද රළු බවක් තියෙන කාලගුණයක් පෙලට්ස් අපේ වෙරළ තීරයේ විවිධ ස්ථානවලට එන්න හැකියාව තියෙනවා.
கழிவுகள் கடற்கரைகளில் கரை ஒதுங்கியிருந்ததால் அது தொடர்பில் அறிவிப்பதற்காக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. அதற்கமைய ஒன்று ஒன்பது நான்கு ஒன்பது எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு அது தொடர்பான தகவல்களை வழங்க முடியும்.
கப்பல் விபத்து எவ்வாறு இடம்பெற்றது?
லைபீரிய கொடியுடன் பயணித்த எம் எஸ் சி எல்சா த்ரீ சரக்கு கப்பல் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நீர்க்கசிவு காரணமாக விபத்துக்குள்ளானது. இந்தியாவின் கேரள கடற்கரையிலிருந்து முப்பத்தெட்டு கடல் மைல் தொலைவில் உள்ள கடற்பிராந்தியத்தில் இந்த விபத்து ஏற்பட்டது. கப்பல் கடலில் மூழ்கும் போது கப்பலில் அறுநூற்று நாற்பத்தி மூன்று கொள்கலன்கள் இருந்துள்ளன.
මේක විශේෂයෙන් දහතුනක් තියෙනවා ඩේන්ජරස් කාගෝ, පහළොස් දොළහක්ම තියෙනවා කැල්සියම් කාබයිඩ් කියන එක.
இதில் நைட்ரஜன் அடங்கிய பதிமூன்று கொள்கலன்கள் உள்ளன. கால்சியம் கார்பனேற்று அடங்கிய பன்னிரண்டு கொள்கலன்கள் இருந்தன.
මේක මුහුදු ජලයට එකතු වීම එක්ක විවිධ රියැක්ෂන් වලට එකතු වෙලා විවිධ විෂ සහිත ද්‍රව්‍ය වායු හැදෙන්න පුළුවන්.
இவை கடல் நீரில் கலப்பதால் நச்சுத்தன்மை நிலைமை உருவாகலாம். அத்துடன் அறுபது கொள்கலன்களில் பிளாஸ்டிக் துகள்கள் இருந்துள்ளன.
ඊට අමතරව තිබුණු අනිත් කාගෝ වල විශේෂයෙන් මේක විසිපස් වෙනිදා වුණාට පස්සේ අපි මේ පිළිබඳව නාවික හමුදාවෙන් අපි වෙත තොරතුරු ආවා.
இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் கடற்படை மூலம் எமக்கு தகவல் கிடைத்தது. நாம் இது தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் இருந்தோம்.
අපි මේ පිළිබඳ සෝදිසියෙන් හිටියා.
அதன் பின்னர் சர்வதேச அமைப்புகள் மூலம் காற்றின் வேகத்திற்கு ஏற்ப எமது கடற்பிராந்தியங்களிலும் அதன் சிதைவுகள் கரையொதுங்க முடியும் என இருபத்தி எட்டாம் தேதி தகவல் கிடைத்தது.
ඊට පස්සේ අපිට විසි අට දින අන්තර්ජාතික සංවිධාන විසින් තියෙන මුහුදේ තියෙන තත්ත්වය සාගර ජල තරංග සුළඟ අනුව අපේ වෙරළ කලාපයට පැමිණීමේ අවදානමක් සුම්පුන් තියෙනවා කියන එක අපිට අපේ කලාපයටත් මේ අපද්‍රව්‍ය එන්න පුළුවන් කියන එක.
இந்திய கரையோர பாதுகாப்பு படையினரால் எமது வலயத்துக்கும் கழிவுப் பொருட்கள் வரலாம் என எமக்கு அறிவித்தனர்.
கடற்றொழில் நடவடிக்கைக்கு பாதிப்பு ஏற்படுமா?
கப்பல் விபத்து ஏற்பட்ட இடத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் கடற்பிராந்தியத்தில் மீன்பிடிக்க வேண்டாம் என கேரள அதிகாரிகள் மீனவர்களுக்கு தடை விதித்துள்ளனர்.
ශ්‍රී ලංකාවට වඩා නාවික සැතපුම් තුන්සීයක් විතර ඈත කලාපයේදී සිදු වුණ හින්දා මෙතනදී රසායන ද්‍රව්‍ය මුහුදට එකතු වුණොත් ඒක තනුක වීම හින්දා එමගින් සෞඛ්‍යයට සිදුවෙන්න තියෙන බලපෑම ඉතාම අවමයි.
இலங்கையிலிருந்து முன்னூறு கடல் மைல்கள் தூரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமையால் இரசாயன பொருட்கள் கடலில் கலந்தாலும் அதனூடாக எமது நாட்டின் சுகாதாரத்திற்கு ஏற்படும் பாதிப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. எனவே சுகாதாரம் தொடர்பில் அச்சமடைய வேண்டிய அவசியமில்லை.
සෞඛ්‍යමය වශයෙන් බිය වෙන්න හේතුවක් නෑ. අපේ කාලයට කලාපයට ගොඩාක් ඈත සිදු වෙලා තියෙන්නේ.
மீன்பிடித்தல் கடற்றொழில் நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கும் அளவுக்கு எமது கடற்பிராந்தியத்தில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
ඒක නිසා මාළු සම්බන්ධව හෝ ධීවර තහනම් පැනවීම සම්බන්ධව කිසිම ගැටලුවක් අපේ සාගර කලාපය තුල නෑ.
கழிவுப் பொருட்கள் எவ்வாறு அகற்றப்படும்?
විශේෂයෙන්ම අපිට හදිසි තෙල් විසිරීමකදී ක්‍රියාත්මක හදිසි තෙල් හා රසායන ද්‍රව්‍ය විසිරීමකදී ක්‍රියාත්මක ජාතික සැලැස්ම අනුව හැකි ඉක්මනින් වෙරළ පිරිසිදු කරන්න අවශ්‍ය කටයුතු කරන එක මේ වෙනකොට අපි සැලසුම් කරගෙන යනවා.
எண்ணெய் அல்லது இரசாயன பொருட்களை விசிறும் போது செயற்படுத்தப்படும் தேசிய கொள்கைக்கு அமைய மிக விரைவில் எமது கடற்பிராந்தியத்தை சுத்தம் செய்வதற்கான திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். இன்றும் நாளையும் அது தொடர்பான செயற்பாடுகளை விஸ்தரித்து கடற்கரைகளில் ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் துகள்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளோம்.
ඒ අනුව හෙට දිනේ අපි හැකි ඉක්මනින්ම ආරම්භ කරනවා.
இதனிடையே யாழ்ப்பாணம் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிக்கட்டுவான், நயினாதீவு, நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் கரை ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் தீங்கு விளைவிக்கக்கூடியவை என்பதால் அவற்றை தொடுதல், எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறித்த கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்தல் தொடர்பான உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என்பதையும் அவர் மேலும் அறிவித்துள்ளார்.
இதேவேளை சி எஃப் Sri Lanka வின் நெடுந்தீவு, சிலாபம் கடற்கரைகளில் ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் நுண்துகள்கள் குறித்து உடனடியாக விரிவான ஆய்வொன்றை மேற்கொள்ளுமாறு நாரா நிறுவனத்துக்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பணிப்புரை விடுத்துள்ளார். பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கடற்கரையில் ஒதுங்கியிருப்பதன் மூலம் கடல் சூழலியல் மற்றும் கடற்கரையோர சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான தாக்கங்கள் குறித்து அமைச்சர் தனது கவனத்தை செலுத்தியுள்ளதாக ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பலட்ஸ் எனும் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கடற்பிராந்தியங்களில் கரை ஒதுங்கும் வழி, அவற்றின் தாக்கம் மற்றும் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஒரு விஞ்ஞான ரீதியான அறிக்கை ஒன்றின் அவசியத்தையும் அமைச்சர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக மீனவர்களின் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் மீனவர் சங்க பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். தமிழக மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் தமது வாழ்வாதாரம் பாதிப்பது தொடர்பில் மீனவ சங்க பிரதிநிதிகள் அமைச்சரிடம் இதன்போது எடுத்துரைத்துள்ளனர். மயிலிட்டி துறைமுகத்தில் வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் மீன்பிடி படகுகளால் கடற்றொழில் நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவது தொடர்பில் மீனவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தமிழக மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக கடற்படையுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திடம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், மீனவ சமூகத்தினர் எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் துரிதமாகவும் உரிய முறையிலும் தீர்வு காணப்படும் என உறுதியளித்துள்ளார்.
அந்த சந்திப்பில் கடற்தொழில் அமைச்சின் செயலாளர் அவர்களும் கலந்து கொண்டார். இந்த வேளையில் தமிழக மீனவர்களுக்கும் ஒரு கருத்தை நாங்கள் பதிவு செய்கின்றோம். தயவு செய்து உங்கள் படகுகளை எங்களது எல்லையை தாண்டி வருவதை நீங்கள் யோசிக்காதீர்கள். நீதிமன்றம் ஊடாக விடுவிக்கப்பட்டது போக ஏனைய படகுகளை நாங்கள் கடலில் அழிப்பதற்கு அல்லது மாற்று வழிகளை அதை செய்வதற்கு இருக்கின்றோம் ஒழிய அதில் ஏலத்தை போடுவதற்கோ ஏனைய மீனவர்களுக்கு கையளிப்பதற்கோ நாங்கள் இவ்வாறான நிலைப்பாட்டும் எடுக்கவில்லை. தொடர்ந்தும் நாங்கள் கைது செய்வோம். நிச்சயமாக அவர்களின் வருகை கூடுமானவரை தடுப்பதினூடாகவும் அல்லது தொடர்ச்சியான கைதுகள் ஊடாகவும் நாங்கள் இதை கட்டுப்படுத்துவோம் என்ற உறுதிமொழியை அமைச்சர் அவர்களும் செயலாளர் அவர்களும் எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், எங்களது வாழ்வாதாரம் இந்த கடலை நம்பியது.
இதேவேளை தமிழக மீனவர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டுள்ள தடைக்காலம் எதிர்வரும் பதினைந்தாம் திகதியுடன் நிறைவுக்கு வரவுள்ளது. ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் அறுபத்தொரு நாட்களுக்கு இந்த தடைக்காலம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே வழமை போன்று இலங்கை கடலை பாதுகாக்கும் செயற்பாட்டில் கடற்படையினர் வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் ஈடுபட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் நிலவும் தாமதம் தொடர்பில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளது.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் மற்றும் கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் ஆகியோர் கொழும்பில் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இலங்கையில் முன்னெடுக்கப்படும் இருதரப்பு முயற்சிகள் மற்றும் நடப்பு அரசியல் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலின் தாமதம் தொடர்பில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரிடம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் கிழக்கில் இந்திய நிதியுதவியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான பொறிமுறை ஒன்றின் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது.
செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அங்கம் வகிக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினரது ஆதரவுடன் ஹல்துமுல்ல பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி இன்று ஆட்சி அமைத்தது.
இருபத்தொரு உறுப்பினர்களை கொண்ட ஹல்துமுல்ல பிரதேச சபையின் கன்னி அமர்வு இன்று நடைபெற்றது. ஊவா மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் டி எம் எல் எச் Dissanayake தலைமையில் கன்னி அமர்வு ஆரம்பமானது. தமிழ் முற்போக்கு கூட்டணி உறுப்பினரான முருகேசு ருமேஷ் மற்றும் தராசு சின்னத்தில் போட்டியிட்ட ஐக்கிய தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் தனபாலன் மாரிமுத்து ஆகியோர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக இதன்போது அறிவித்தனர்.
இலக்கம் ஒன்றில் போட்டியிடும் ஜெகத்குமார் அவர்களுக்கு
அதற்கமைய ஏற்கனவே ஒன்பது உறுப்பினர்களை கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் ஹல்துமுல்ல பிரதேச சபையின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது.
හල්දුමුල්ල ප්‍රාදේශ සභාව මෙච්චර කාලයකට
ஹல்துமுல்ல பிரதேச சபையில் இதுவரையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததில்லை. அதனை வரலாற்றில் நாம் மாற்றி அமைத்துள்ளோம். அதேபோன்று பிரதேச சபையின் அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு இரண்டு உறுப்பினர்கள் இன்று எமக்கு ஆதரவு அளித்தனர். பணத்துக்கு அடிபணியும் உறுப்பினர்கள் இருக்கும் காலத்தில் அவர்கள் இருவரும் முன்னுதாரணமாக செயற்பட்டுள்ளனர்.
තියෙන කාලෙක මම හිතන්නේ ලොකු ආදර්ශයක් ඒ දෙන්න දුන්නා.
இதேவேளை தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்த இரண்டு உறுப்பினர்களும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
இம்முறை வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வந்து ஹல்துமுல்லை பிரதேச சபையில் நாங்கள் ஆதரவு அளிச்சிருக்கோம். கட்சியின் விருப்புக்கு அமையவே நான் இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு ஒத்துழைப்பை வழங்கியுள்ளேன். ஹல்துமுல்லை பிரதேச சபையின் உப தவிசாளராகவும் தெரிவு செய்துள்ள தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். இந்த உப தவிசாளர் பதவியின் மூலம் ஹல்துமுல்லை பிரதேச சபைக்கு உட்பட்ட மக்களுக்கு என்னால் இயன்ற நியாயமான வேலை திட்டங்களையும் நியாயமான ரீதியிலும் நடந்து கொள்வேன் என்றதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேசிய மக்கள் சக்திக்கு நான் என்னோட வாக்கை கொடுத்து வாக்கை அவங்களுக்கு வாக்களித்து அவங்க மூலமாக எதிர்காலத்தில் வரும் வேலை திட்டங்களும் மற்றும் இங்கே பிரதே இந்த பிரதேசத்தில் உள்ள வேலை திட்டங்கள் மற்றும் அனைத்து வேலை திட்டங்களையும் நான் முன்னெடுத்து கொண்டு போய் செல்றதுக்கு என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இன்று கொழும்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
எங்கள் தமிழ் போ கூட்டணி கட்சியை சார்ந்த முருகேசு உமேஷ் மற்றும் ராமைய புஷ்பராஜா ஆகிய இரண்டு உறுப்பினர்கள், நியமன உறுப்பினர்கள் கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ஆகவே இரண்டு பேருக்கும் எதிராக நாங்கள் கட்டாயமாக ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம், எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாக தமிழ் போ கூட்டணியின் தலைமைக்குழு இன்று கூடி முடிவெடுத்திருக்கின்றது. அவர்கள் இருவரையுமே எங்களது கட்சியிலிருந்து விலக்கி, அது மட்டுமல்ல பிரதேச உறுப்பினர் பதவியிலிருந்து விலக்குவோம் நாங்கள் நிச்சயமாக. தொடர்பாக சட்டம் தெளிவாக இருக்கிறது. இந்த மாதிரியான கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக தன்னிச்சை நடவடிக்கை எடுப்பவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும். அது மட்டுமல்ல, இத்தகைய செயல்பாடு என்பது கேவலமானது.
அரசியல் அரங்கில் மாறுபட்ட கொள்கைகளை வகுத்து வந்த நான்கு கட்சிகள் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்காக என்று தெரிவித்து கூட்டணி ஒன்றை ஆரம்பித்துள்ளன.
இந்த கூட்டணியில் ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியன அங்கம் வகிக்கின்றன.
கட்சிகள் மீது கடந்த காலங்களில் தாம் முன்வைத்த ஊழல் மற்றும் மோசடிகள் தொடர்பிலான குற்றச்சாட்டுக்களை தற்போது பொருட்படுத்தப் போவதில்லை என்று குறித்த கட்சிகள் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தன.
பொரளையில் உள்ள என் எம் பெரேரா நிலையத்தில் ஒன்றிணைந்த ஊடகவியலாளர் சந்திப்பு இன்று நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் திஸ்ஸ அத்தநாயக்கவும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசமும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரளவும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் லசந்த அழகிய வண்ணவும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
බලපුවාම පොදු විපක්ෂයට ඡන්ද විශාල ප්‍රමාණයක් ලැබිලා තිබෙනවා.
பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் வழங்கப்பட்டுள்ள வாக்குகளை எடுத்துக்கொண்டால் எதிர்க்கட்சிக்கு அதிகளவு வாக்குகள் கிடைத்துள்ளன.
ඒතකොට එම ජනමතය ක්‍රියාත්මක කිරීම අපේ වගකීමක්. අපි එකට එකතු වෙලා මේ ජනතා අපේක්ෂාව වෙනුවෙන් පෙළ ගැසිය යුතුයි කියලා දේශපාලන පක්ෂ ගණනාවක් තීරණය කරලා තිබෙනවා.
எனவே அந்த மக்கள் ஆணையை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு. மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்காக ஒன்றிணைய வேண்டும் என பல அரசியல் கட்சிகள் தீர்மானித்துள்ளன.
විවෘත ඡන්ද විමසීමක් අවශ්‍යයි කියලා සියලුම පළාත් පාලන ආයතන අපි අපේ මන්ත්‍රීවරුන්ට නැත්නම් සභිකයන්ට දන්වලා තිබෙනවා.
பகிரங்க வாக்கெடுப்பு அவசியம் என அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் உள்ள எமது உறுப்பினர்களுக்கு நாம் அறிவித்துள்ளோம்.
ඒ අනුව විවෘත ඡන්ද විමසීමකට යා යුතුයි කියලා පැහැදිලිව කියන්න ඕනේ.
எனவே பகிரங்க வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன்.
අපේ මූලික අපේක්ෂාව තමයි පළාත් පාලන ආයතන සීයකට අධික ප්‍රමාණයක් පොදු විපක්ෂයේ බලය ලබා ගැනීම.
நூற்றுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களில் பொது எதிர்க்கட்சியாக அதிகாரத்தை கைப்பற்றுவதே எமது பிரதான நோக்கமாகும்.
රටට සිදුවෙන්න යන මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය, මේ රටේ නිදහස
நாட்டின் ஜனநாயகம், சுதந்திரம் என்பன அழிந்து போகும் நிலையை தற்போது எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான நிலைமையின் கீழ் கட்சி என்ற அடிப்படையில் இந்த கூட்டணியை உருவாக்கி நாட்டின் சுதந்திரத்தை பாதுகாக்க நாம் தீர்மானித்துள்ளோம்.
මේ රටේ නිදහස ආරක්ෂා කිරීමට කටයුතු කරන්න.
எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு.
நாம் தேர்தலுக்கு முன்பாகவும் உறுதியாக கூறினோம். எமது மேயர் வேட்பாளர் விராய்கலி பல்தசார் என்பதனை நாம் தொடர்ந்தும் கூறி வந்தோம். நாமே வெற்றி பெற்றோம். பெரும்பான்மை அதிகாரத்தை நாமே பெற்றோம். எனவே நாமே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது. அவர் மேயராக தெரிவானால் அவரினால் இந்த நிலைமையை மாற்ற முடியும் என கொழும்பு வாழ் மக்கள் மத்தியிலும் மிகுந்த நம்பிக்கை இருக்கின்றது. தற்போது துண்டு துண்டாக சேர்ந்து மேயரை உருவாக்க முயற்சிக்கின்றார்கள். அந்த மேயரால் மக்களுக்கு பணியாற்ற முடியாது என்பதனை மக்கள் நன்கு அறிந்துள்ளார்கள். எனினும் எதிர்க்கட்சிகள் மேற்கொண்ட முயற்சி இதுவரையில் பலனளிக்கவில்லை. அவர்கள் தொடர்ந்தும் தோல்வியடைந்து வருகின்றனர். ரணில் விக்ரமசிங்கவை ஈடுபடுத்தி வெற்றி பெற முயற்சித்தார்கள். அவரை ஈடுபடுத்திய நாளிலிருந்து தோல்வியை சந்தித்தனர்.
சஜித்தின் தலைமைத்துவத்திலும் தோல்வியடைந்தனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தோல்வியடைந்தனர். அதுவே உண்மையான கதை. இந்த நிலையில் சிதறியுள்ள சிலரை இணைத்துக் கொண்டு ஏதேனும் செய்ய முடியும் என்று நினைக்கின்றார்கள். சில இடங்களில் நாட்ட முயன்றாலும் அது உடைந்து விழுகின்றது. எனவே பிரதேச சபைகளிலும் நகர சபைகளிலும் மாநகர சபைகளிலும் பெரும்பான்மை அதிகாரத்தை பெற்ற கட்சியால் மேயர் அல்லது பிரதி தவிசாளரை தெரிவு செய்தாலே அது நிலையாக இருக்கும்.
இலங்கையில் சிறுவர்களை தொழிலில் அமர்த்துவது எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் முற்றாக தடை செய்யப்படவுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் தெரிவிக்கின்றார். இதற்கான அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அமைச்சர் குறிப்பிட்டார்.
இலங்கையின் சட்டத்தின் போதுமான போதுமான நிலை இருந்த போதிலும் இந்த சட் இன்னும் தலைநகரத்திலும் ஏனைய பிரதேசங்களிலும் இந்த சிறுவர்களை தொழில்களில் அமர்த்துவது நடந்து கொண்டே தான் இருக்கின்ற. இந்த சிறுவர்களுக்கு கல்வி என்பது உறுதிப்படுத்த வேண்டும். இந்த பிச்சை எடுப்பதற்காக சிறுவர்களை பயன்படுத்துகின்ற சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்றோம். வீதியோரங்களில் வீதி ஓரங்களில் சிறுவர்களை வைத்திருக்கின்றார்கள். மலையகத்தில் இருக்கின்ற சிறுவர்கள், ஏனைய பிரதேசங்களில் வாழ்கின்ற தனித்தலைமைத்துவ குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இது அனைத்திலும் இருக்கின்ற சிறுவர்கள் கல்வியை இடைநிறுத்தி வீட்டு பணிப்பெண்களாக, வீட்டு சிறுவர்கள், வீட்டில் வேலை செய்கின்ற சிறுவர்களாக பணியில் அமர்த்துவது போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இது அனைத்துக்கும் தடை விதிக்க வேண்டும். இவ்வாறான சம்பவங்களை நீங்கள் கண்டறிந்திருந்தால் சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்த முடியும். இந்த சிறுவர்களை தொழிலில் ஈடுபடுத்துவது, தொழிலில் அமர்த்துவது, அதாவது ஜூலை முதலாம் தேதி முதல் இலங்கையில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. சட்டத்தை பலப்படுத்தும் தன்மையில் நாங்கள் ஜூலை முதலாம் தேதியிலிருந்து செயல்படுவோம் என்றதை நாங்கள் இந்த வேளையில் கூறுகின்றோம். வீட்டு வேலைகளிலாக இருக்கலாம், வீதி ஓரங்களிலாக இருக்கலாம், இந்த கைவிடப்பட்டிருக்கின்ற சிறுவர்களுடைய எதிர்காலத்தை கட்டியெழுப்பதற்காக இந்த சிறுவர்களை இவ்வாறான நிலையிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கு எங்களுடன் இணைந்து, அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட கைகோர்த்து கொள்ளுங்கள்.
இதேவேளை சர்வதேச சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. நிந்தவூர் பிரதேச செயலகத்தின் சிறுவர் பாதுகாப்பு பிரிவினரால் இந்த விழிப்புணர்வு பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சர்வதேச அளவில் நூற்று அறுபது மில்லியனுக்கும் அதிக சிறுவர்கள் எதிர்நோக்கும் இன்னல்களை நினைவு கூறும் உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் இன்றாகும். உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையால் பிரகடனப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி இலங்கை மத்திய வங்கி நிதி புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளார். மத்திய வங்கியின் முறிகள் மோசடி தொடர்பில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய கணக்கு அறிக்கைகளை இதுவரையில் வெளியிடமைக்கான காரணத்தை அறிவிக்குமாறு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விரிவான தகவல்களை எமது அடுத்த பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள்.
வவுனியா ஓமந்தையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சர்வதேச தரத்திலான விளையாட்டு கட்டட தொகுதி இன்று திறந்து வைக்கப்பட்டது.
விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்னவினால் விளையாட்டு கட்டட தொகுதி திறந்து வைக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்லசாமி திலகநாதன், வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத்சந்திர உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியா ஓமந்தையில் இந்த சர்வதேச தரத்திலான விளையாட்டு கட்டட தொகுதி நானூறு மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
විශේෂයෙන් ගත්තොත් දෙදහස් විසිතුන දෙදහස් විසිහතර
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேசிய விளையாட்டு விழாவில் வடமாகாணம் எட்டு பதக்கங்களை மாத்திரமே வென்றுள்ளது. நாங்கள் உங்களுக்கு வழங்கும் இந்த வசதிகளுடன் நீங்கள் இந்த வருடம் மற்றும் அடுத்தடுத்த வருடங்களில் அதிக பதக்கங்களை வென்றெடுக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். வடமாகாணத்தை பொறுத்த அளவில் விசேடமாக இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய நாகலிங்கம், எதிர்வீரசிங்கம் போன்றவர்களை நினைவுபடுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் ஆசியாவில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்ற ஒரு வீரர் அவர். அத்துடன் ஒலிம்பிக் போட்டிகளில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி சென்ற ஒருவர். அவ்வாறான நிலைக்கு இங்குள்ள வீரர்களை கொண்டு செல்வதே எங்களுடைய எதிர்பார்ப்பு. அத்துடன் விளையாட்டுத்துறையை ஊக்குவிப்பதற்கு இந்த பகுதிகளில் உள்ள பயிற்றுவிப்பாளர்கள், பாடசாலைகளில் உள்ள விளையாட்டு பிரிவுக்கு பொறுப்பான ஆசிரியர்கள் போன்றோருக்கும் பொறுப்பு உள்ளது. முறையாக பயன்படுத்த தெரியாவிட்டால் வளங்களை வழங்குவது மாத்திரம் போதுமானதாக அமையாது. அனைவரும் இந்த வளங்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
මේ සම්පත් උපරිම ප්‍රයෝජනයට ගන්න කියන ඉල්ලීමත් කරමින්.
ரக்பி உலகக்கிண்ண தொடருக்கான ஆசிய தகுதிகான் போட்டிகளுக்கான உத்தியோகபூர்வ ஊடக உரிமத்தை சிரச டிவி மற்றும் எஸ் எஃப் எம் ஆகியன பெற்றுள்ளன. இதற்கான உத்தியோகபூர்வ உடன்படிக்கை கொழும்பு இரண்டு பிரேகுர் பிளேஸில் உள்ள சிரச தலைமையகத்தில் இன்று கைச்சாத்திடப்பட்டது. நாளை முதல் நான்கு மணிக்கு ஆரம்பமாகும் முதலாவது போட்டி முதல் அனைத்து போட்டிகளும் சிரச டிவியில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளன.
இலங்கை ரக்பியுடன் சிரச டிவி மற்றும் எஸ் எஃப் எம் கைகோர்ப்பதற்கான உடன்படிக்கையில் இலங்கை ரக்பி இடைக்கால குழுவின் தலைவர் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் எம் ஆர் லத்தீப் மற்றும் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் ஆகியோர் கைச்சாத்திட்டனர். இதன்போது சிரச ஊடக வலையமைப்பின் எம் டிவியின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்சிறி, எம்பிசி பிரதம செயற்பாட்டு அதிகாரி புத்தி விக்ரமநாயக்க, ஊக்குவிப்பு பணிப்பாளர் சாமிக ரோஷான் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். உலக கிண்ண ரக்பி தொடருக்கான ஆசிய தகுதிகான் போட்டியில் இலங்கை தென்கொரியா அணிகள் கொழும்பு குதிரை பந்தய திடலில் நாளை பல பரீட்சை நடத்த உள்ளன.
செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.